எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகே இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்குமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஹூக்கு பெட்டு பம்பரு available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட கண்டிஷனு நல்ல engine, ground, gear box, clutch, P T O எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேலரு ஓட்டுறதுக்கு எனக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு அண்டு பேக்கு உங்களுக்கு ரீட்டயருங்க. ஃப்ரண்ட்டு ஒரு ஐம்பது பைசா பட்டன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா பட்டன் இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி மற்றும் விவசாய உபகரணங்கள் எதுனாலும் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸோ இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.